கார்ல் மார்க்ஸுக்கு சிலை அப்படின்னு stalin சொல்லியிருக்காரு. கார்ல் மார்க்ஸ் யாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த மார்க்சிஸ்ட்டுன்னு இருக்குல்ல கம்யூனிஸ்ட், இந்த மார்க்சிசத்தை உருவாக்குவதற்கானது இதை கொள்கையை சொன்னவரே கார்ல் மார்க்ஸ் தான். அவர் பேரிலிருந்து வந்தது தான் மார்க்சிசம். கார்ல் மார்க்ஸ் அவர் பேர். இவர் வந்து ஒரு ஜெர்மன் நாட்டை சேர்ந்த ஒரு தத்துவ மேதை. அவருக்கு இதுக்கப்புறம் கம்யூனிசம் உருவானதுனால மார்க்சிசம் அவரை தலையில் தூக்கி வச்சு ஆடினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவருடைய நினைவிடம் லண்டனில் இருந்தது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இவர் நினைவிடத்தையே அடித்து உடைச்சிட்டாங்க. இவர் அந்த சிலையோட தலையை போச்சு நொறுக்கிட்டாங்க. 2 தடவை இவருடைய நினைவிடம் தாக்கப்பட்டது. லெனினோட சிலையவே ரஷ்யாவில் போட்டு உடைச்சிட்டாங்க. ஆக கம்யூனிசத்துக்கு நிலைமை எவ்வளோ மோசமாக போயிட்டு இருக்குது. கம்யூனிசத்தை மக்கள் மறந்து விட்டார்களோங்கிற கேட்குற அளவுக்கு கம்யூனிசம் போயிட்டு இருக்குது. இந்த நிலைமையில் இவ்வளவு நாள் கழித்து stalin கார்ல் மார்க்ஸ் சிலையை திறக்கிறார், கொண்டு வர போகிறாராம் சென்னையில். சரி, அப்பாவுக்கு தானே செலவு வைப்பார், அப்புறம் இந்த ஈவேராவுக்கு செலவு வைப்பார், அப்பாவுக்கு வைப்பார், அண்ணாதுரைக்கு. இது 3 தானே திராவிட இயக்கங்கள் வைக்கும். இது என்ன கார்ல் மார்க்ஸுக்கு செலவு வைக்கிறாங்க, ஏன் வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து stalin ஐ பார்த்தாங்களாம். என்ன உங்கள் அப்பாவுக்கே செலவு வச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் ஈவேராவுக்கே செலவு வச்சுக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் இல்லாமல் நீங்கள் ஜெயிச்சிருக்க முடியுமா, அதனால் எங்கள் சார்பில் செலவைங்க அப்படின்னு கேட்டாங்களாம். stalin பார்த்தாரு. சரி, காங்கிரஸ் யாருக்கு செலவைக்கலாம் அப்படின்னு கேட்டாங்க. செல்வ பெருந்தகை எனக்கு செலவைங்கன்னாரு. அவருக்கு உனக்கு போயெல்லாம் செலவைக்கக்கூடாது, நீ என்னப்பா நீ இவங்களை பூரா தூய்மை பணியாளர்களெல்லாம் வச்சு வீடே நார் அடிச்சு விட்டா உனக்கு போய் செலவு வச்சாம ரொம்ப பிரச்சனையாயிரும்பா, வேறு யாருக்காச்சும் சொல்லு அப்படின்னு. மற்ற காங்கிரஸ்காரங்கள்லாம் என்ன இவருக்கு ஈவிகேஎஸுக்கு செலவைங்க. அதுக்கு அடுத்தது கோஷ்டி தலைவர்கள் ஒவ்வொருத்தர் பேர் சொல்லி எங்களுக்கெல்லாம் செலவைங்க, உயிரோடு இருக்கிறவங்களுக்கெல்லாம் செலவைக்க முடியாது பண்ணாராம் சார். ஏன் உங்கள் அப்பாவுக்கு செலவு வச்சீங்க, அதை எங்கள் அப்பாவே உடைச்சிட்டாருப்பா, அதனால் அதுக்கெல்லாம் வேணாம், வேறு யாராச்சும் சொல்லுங்கன்ட்டு அப்புறம் காமராஜருக்கு செலவைக்கலாம் அப்படின்னோடனே, சரி காமராஜர் பேரில் நூலகம் வைத்து விடுகிறேன். ஸோ கூட்டணி கட்சிகளுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பங்கு. காமராஜருக்கும் நூலகம் காங்கிரஸுக்காக, கம்யூனிஸ்டுக்காக கார்ல் மார்க்ஸுக்கு சிலை. மற்றவங்க ஒவ்வொருத்தவங்களும் திருமாவளவனுக்கு ஒரு சிலை வைக்கணும்னாங்களாம். அது இப்போ முடியாது, பரிசீலனை செய்யலாம் அப்படின்னாங்களாம். வேல்முருகனுக்கு ஒரு சிலை வையின்னாராம்.
அவங்க கட்சியில். அப்பாவு கோவிச்சுக்குவார்ப்பா, வேணாம்ப்பா, அவர் அப்பாவை போட்டு பாடாப்படுத்துகிறாரு, அவருக்கெல்லாம் முடியாதுப்பான்ட்டாராம் stalin. இப்போ முஸ்லீம்ஸுக்கு யாருக்காச்சும் செலவு வைங்க, ஏன்னா நாங்கள் மனிதநேய மக்கள் கட்சி கூட்டணியாக இருக்கோம், இந்தியன் முஸ்லீம் லீக் கூட்டணியாக வச்சுருக்கோம் அப்படின்னு ஒன்று stalin உங்களுக்கு நான் வேறு ஐடியா பண்ணுறேன் அப்படின்ட்டு வக்ஃபோர்டு மசோதா இங்கே வருது, அதுக்கு போராட்டம் பண்ணுறோம், அதுக்கு நாங்கள் கேஸை போடுறோம்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் இன்றைக்கி கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க திமுக சார்பில். வக்ஃபோர்டு மசோதாவை எதிர்த்து நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்பாங்க சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ். வக்ஃபோர்டு மசோதாவை எதிர்க்க வேண்டுமானால் ஒரு இஸ்லாமியர் வழக்கு போடலாம், வக்ஃபோர்டு மசோதாவை எதிர்க்க வேண்டுமானால் ஒரு இஸ்லாமிய அமைப்புகள் போடலாம், அது என்ன திமுக போடுறீங்க, உங்களுக்கு என்ன சம்பந்தம்னு நாக்கப்படுங்கிற மாதிரி ஜட்ஜு கேட்பார். உங்களுக்கு தான் பழக்கமாச்சு எல்லாத்தையும் தொடச்சி போட்டு நான் கேஸை போட்டேன் பாச்சுக்க கோர்ட் எடுக்கலைன்னா உங்களை ஏமாற்றிடலாங்கிறதுக்காக இன்றைக்கி வழக்கு போட்டிருக்காங்க. இதில் வக்ஃபோர்டு மசோதாவில் இஸ்லாமியர்களுக்கே வேறுபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, மற்ற மதத்தை சேர்ந்தவர்கள் அதில் இதில் ஆகலாம், ஆணையத்தில் உறுப்பினர் ஆகலாம்னு இருக்குது, அதைத்தான் எதுக்குறாங்க. வக்ஃபோர்டு ஆக்ட் வந்து சட்டம் மிக பழமையானது. இன்றைக்கி இதுக்கு அதுக்கு மாற்றங்கள் தேவை. ஒரு சில மாற்றங்கள் அவங்கள பாதிக்குது, அதுக்கு தான் அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே ஒழிய ஒட்டுமொத்த மசோதாவையும் எடுக்கணும்னு யாரும் நினைக்கல. stalin உக்கு என்ன தெரியும், அவனாச்சும் எழுதி கொடுக்குறத பார்த்துட்டு ஒரு கேஸு போடுங்கப்பா, எப்பா அதுக்காக போடுறோம், முஸ்லீம் ஓட்டு வரும்பா 26 அதுக்காக போடுறோன்னு வக்ஃபோர்டு மசோதாவுக்கு ஒரு கேஸு போட்டிருக்கான். கொங்கு ஈஸ்வரனுக்கு ஒரு செலவைக்கணும்னு கேட்டாங்களா, நாங்களும் உங்கள்கிட்ட கூட்டணி, அதை பரிசீலனை செய்வோம், இப்போதைக்கு எங்கள் அப்பா அதெல்லாம் முடிச்சிட்டோம், ஈவேராவும் முடிச்சுட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வரோம் அப்படின்னு ஊர் ஊருக்கு சிலை, இப்போ ஊர் ஊருக்கு இது இதெல்லாம் வச்சுக்கிட்டு கூத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அடுத்த செய்தி. மூக்கையாத்தேவருக்கு சில இது மணிமண்டபம் எங்கே உசிலம்பட்டியில். எனக்கு மூக்கையாத்தேவரை நன்றாக தெரியும், எங்களுடைய குடும்ப நண்பர் அவர், எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப நெருக்கமானவர். அவருக்கு என்ன இதுன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப பேருக்கு தெரியாது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வலது கையாக இருந்தார். எங்கள் தந்தையார் சொல்லுவார், என்னென்னு கேட்டிங்கன்னா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எந்த ஊருக்கு போனாலும் பிரம்மச்சாரி ரொம்ப சுத்தமாக இருப்பார். தன்னுடைய அறைக்குள் யாரையும் உள்ளே விட மாட்டார். தங்குவது அவர் மட்டும்தான் தங்குவார். அவர் தன்னுடைய அறைக்குள் உள்ளே விடும் ஒரே ஆள் வந்து மூக்கையாத்தேவர் தான். அவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தார். அவருக்கு வலதுகரமாக எங்கே போனாலும் அவர் கூடவே போவார். நான் அவரை போய் நேராக பார்க்கும்போது பெரிய அவருடைய படம் வச்சு அதில் பூக்கள்லாம் போட்டு பூஜை மாதிரியே பண்ணிக்கிட்டு இருந்தார். அதனால் அவர் வந்து கடைசி வரை வேறு கட்சிக்கும் அவர் போகலை. ஃபார்வர்ட் பிளாக் அப்படின்னு சொல்லி அந்த அவருடைய நேதாஜி கட்சியவே நடத்திக்கிட்டு இருந்தார். மதுரையில் முத்துராமலிங்கத்தேவருக்கு இவ்வளோ பெரிய சிலை இருக்குது பாருங்கள், அதை உருவாக்கி அதை செயல்படுத்தினவர் மூக்கையாத்தேவர் தான். அந்த சிலை திறப்பு விழா அப்போ நான் சின்ன பையன், நான் போயிருந்தேன். அப்போ கருணாநிதி வந்து அதில் முதலமைச்சர் பேசினார்.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி. சுதந்திர போராட்ட வீரர், பிரம்மச்சாரி, சித்தர் போல் வாழ்ந்தவர். அப்படிப்பட்ட முத்துராமலிங்க தேவர் சிலையாகிவிட்டார், நம் அனைவரின் மனதிலும் நிலையாகிவிட்டார்னு பேசினார். உடனே எங்கள் தந்தையார் சொன்னார், இவங்களை பார்த்து தான்ப்பா அவர் நீசர்கள்னு சொன்னாங்க. அவர் முன்னாடியே நிற்க மாட்டாங்க இவங்கெல்லாம். எப்படி திரும்பி பார்த்தாருன்னா ஓடியே போயிடுவாங்க. ஏன்னா 1008 தப்பு பண்ணுறவங்க இவங்க, அவருக்கே தெரியும். இவங்களை பார்த்து தான் சொன்னார், வருங்காலத்தில் தமிழர்களால் தமிழ்நாடு நீசர்களால் ஆளப்படும். அதை விட கேவலம் இப்படிப்பட்ட நீசர்கள் போய் அவங்க சிலையை திறந்து வைக்கிறாங்களே. வி.வி. கிரி தான் திறந்து வச்சார். இவரை திறந்து வைக்கிறேன்னாரு கருணாநிதி, ஒத்துக்கல யாருமே. முன்னாள் ஜனாதிபதி வி.வி. கிரி அவரை தான் திறக்க சொன்னாங்க. இவங்க தான் முன் தலைமை தாங்கினார். அதை எங்கள் தந்தையார் சொன்னார். இப்போ அவர் நீசர்கள் என்று யாரை வர்ணித்தாரோ அப்படிப்பட்ட நீசர்களால் அவர் சிலை திறக்கப்படுகிறது நாட்டுக்கே கேவலம்னு சொன்னார். அப்படி மூக்கையாத்தவர் வந்து அவர் கூடவே இருந்தவர். அவருக்கு மணிமண்டபம் உசிலம்பட்டியில் தான் எப்போவுமே நின்று நின்று ஜெயிப்பார். அவருக்கு மணிமண்டபம் என்பது சரியான முடிவு.